அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மாயின். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் சுபுஹுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய ஆலயத்தில் அவனது மார்க்க செய்திகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற உயர்ந்த சிந்தனையில் நாம் அனைவரும் இந்த சபையில் ஒன்று திரண்டிருக்கிறோம். இந்த நல்ல தருணத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்கிற நமக்கான அனுப்பப்பட்ட இறை தூதர் அவர்கள் ஒரு இறை நம்பிக்கை கொண்ட அடியானுக்கு அவனுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன மனக்கவலைகளும் மனசஞ்சலங்களும் அவனுடைய உள்ளத்தை ரணமாக்கக்கூடிய ஒவ்வொரு காரியங்களுமே இறை நம்பிக்கை கொண்ட அடியார்களுக்கு அது பாவ மன்னிப்பாகவும் ஒரு பரிகாரமாகவும் அல்லாஹ் அமைத்திருக்கிறான் என்பதை சில நபிமொழிகள் மூலமாக நமக்கு சொல்லித் தருவதை நாம் பார்க்கிறோம். அதிலே ஒரு செய்திதான் சஹீஹ் புகாரினுடைய 5641 மற்றும் 42வது நபிமொழி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நபி அவர்கள் சொல்லுகிறார்கள், மா யுஸீபுல் முஸ்லிம, ஒரு இஸ்லாமியனை தீண்டக்கூடிய எந்த ஒன்றாக இருந்தாலும், மின் நஸபின் வலா வஸபின் வலா ஹம்மின் வலா ஹுஸ்னின் வலா அதன் வலா கம்மின், அவனுக்கு ஏற்படக்கூடிய மன சஞ்சலமோ கவலையோ துக்கமோ துயரமோ அல்லது அவனுக்கு ஏற்படக்கூடிய எந்த ஒரு துயரமான காரணங்களாக இருந்தாலும், ஹத்த ஷௌக்கத்தை யுஷாக்குஹா, அந்த ஈமான் கொண்டவனுடைய காலில் குத்தக்கூடிய ஒரு முள் உட்பட எதுவாக இருந்தாலும் சரி, அது அவனுக்கு ஏற்படக்கூடிய கவலையில் பிரம்மாண்டமானதாகவும் இருக்கலாம், அற்பமானதாகவும் இருக்கலாம், எது அவனுக்கு ஏற்பட்டாலும் இல்லா கஃபரல்லாஹு பிஹா மின் ஹதாயா, அல்லாஹ் அந்த இறை நம்பிக்கை கொண்டவனுடைய பாவங்களை அதற்கு பகரமாக மன்னிக்காமல் இருப்பதில்லை என்று நபி அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ் பாவங்களை மன்னிப்பதற்கு இது போன்ற சில காரியங்களை கூட ஒரு இறை நம்பிக்கை கொண்ட அடியானிடத்தில் அல்லாஹ் கையாளுகிறான் என்று மார்க்கம் சொல்கிறது. இதே கருத்தை வலியுறுத்துகிற விதத்தில் இன்னொரு இடத்தில் நபி அவர்கள் சொன்னார்கள், மையுரீதுல்லாஹு பிஹி ஹைரன், யாருக்கு அல்லாஹ் நன்மை நாடுகிறானோ யுஸீபு மின்ஹு, அல்லாஹ் அவர்களை சோதனைக்கு உட்படுத்துகிறான், சோதனையில் தள்ளிவிடுகிறான் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். அப்ப என்ன நலனை அல்லாஹ் நாடுகிறான் என்றால், உலகத்தில் ஏற்படக்கூடிய ஒவ்வொரு கஷ்டங்களுமே அடியார்கள் செய்த பாவங்களை மன்னிப்பதற்கான ஒரு வாய்ப்பாக அமைக்கிறான். இந்த பாவங்களோடு நாளை மறுமை நாளில் இந்த அடியான் வருவானேயானால், அல்லாவிடத்தில் அவன் குற்றமும் பிடிக்கப்படுவானேயானால், நரக தண்டனை இங்கு கிடைக்கிற சோதனைகளை விட பெரியது. நம்ம சோதனையை மட்டும் பார்க்கிறோம். அல்லாஹ் என்ன இப்படியான சோதனைகளை கொடுத்து துன்பப்படுத்துகிறான் அல்லது என்னை பெருமளவில் கவலையில் ஆழ்த்தி விடுகிறான் என்று சோதனையினுடைய பரிணாமத்தை மட்டும் பார்க்கிறோம். இதை ஒருவேளை கொடுக்காம உன் பாவத்துக்கெல்லாம் நான் மறுமையில கணக்கு பேசிக்கிறேன்னு அல்லாஹ் இங்க விட்டுட்டான்னு வைங்க, இங்கேயே கொடுத்திருக்கலாமோ நினைக்கிற அளவுக்கு அங்க அல்லாஹ் துன்பப்படுத்துவான். அதைத்தான் மார்க்கம் சொல்கிறது. நரகத்தினுடைய வேதனையில் அங்கு கிடைக்கப்பெறுகிற தண்டனைகளில் கோடியில ஒரு பங்கு கூட இங்க நம்ம வாங்க போறது இல்லை. அப்ப அல்லாஹ் இங்க சோதனைகளாக ஒரு அடியானுக்கு அல்லாஹ் தேர்வு செய்யறான்னா, நீ நிறைய பாவம் பண்ணி இருக்கிற, உன் பாவத்தை மன்னிக்கிறதுக்கான வாய்ப்பு இதெல்லாம். உனக்கு ஏற்படக்கூடிய நோய்களாக இருக்கலாம், உனக்கு ஏற்படக்கூடிய விபத்துக்களாக இருக்கலாம், அல்லது நீ அடையக்கூடிய மனக்கவலை, மனைவியை கொண்டு, பிள்ளைகளை கொண்டு, கணவனை கொண்டு, குடும்பத்தாரை கொண்டு அடையக்கூடிய இழிவுகள் மனக்கவலைகளாக இருக்கலாம், அல்லது நீ அடையக்கூடிய வறுமையாக இருக்கலாம், அல்லது உன்னுடைய உள்ளம் நிராசை அடைந்து வெறுமை அடைவதாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் சரி, அதுவெல்லாம் நீ நரகத்துல வந்து என்கிட்ட தண்டனை வாங்கிட கூடாதுங்கிறதுக்காக நான் முற்படுத்தி தரக்கூடிய சில சோதனைகள். இதை நீ சகித்துக்கொள், உன் பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்று மார்க்கம் சொல்கிறது. இந்த யதார்த்த உண்மையை ஒரு ஈமான் கொண்ட அடியான் உளமாற ஏற்றுக்கொள்வானே ஆனால், இதை ஏற்றுக்கொள்வதில் தான் பிரச்சனையே. ஏத்துக்கிட்டான்னு வைங்க, எந்த ஒரு அடியாருக்குமே இங்க ஏற்படுகிற சோதனைகள் கஷ்டங்கள் எல்லாம் அது கஷ்டங்களாக தெரியாது. அல்லாஹ் என் பாவத்தை மன்னிக்கிறான், நான் செஞ்ச பாவம் அவ்வளவு இருக்குது, அதை அல்லாஹ் மன்னித்து கொண்டே வருகிறான் என்பதைத்தான் மார்க்கம் இங்கு சொல்லித் தருகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட ஒரு நபித்தோழர் காய்ச்சலை குறித்து முறையிடுகிறார். எனக்கு காய்ச்சல் ஏற்பட்டிருக்குது, அது எனக்கு கடுமையான சிரமத்தை அது தருகிறதுங்கும் போது நபி அவர்கள் சொல்கிறார்கள், இந்த காய்ச்சல் இருக்கிறதா இது ஈமான் கொண்டவருக்கு அல்லாஹ் தரக்கூடிய ஒரு அருளில் ஒன்றுதான். அப்ப அருளுங்கிறனால காய்ச்சல் நீடிக்கும்னு நினைக்க கூடாது. நபி அவர்கள் சொன்னார்கள், லிக்குள்ளி தாயின் தவாவும், ஒவ்வொரு நோய்க்கும் மருந்து இருக்குங்கிறாங்க, நீங்க மருந்தை எடுத்துக்கங்கிறாங்க. மார்க்கம் ஆரோக்கியமாக வாழத்தான் நமக்கு வழிகாட்டுகிறது. நீங்கள் ஆரோக்கியமாக இருந்து அதையும் மீறி உங்களுக்கு ஒரு நோய் வருமே, அந்த நோய் வந்து அதுக்கு நீங்க மருத்துவத்தை பாருங்க. பார்க்கும்போது இந்த ஆறுதல் வார்த்தை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், இந்த காய்ச்சல் மூலமாக கூட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுடைய பாவங்களை மன்னித்துக் கொண்டிருக்கிறான், நோய்கள் மூலமாக மன்னிக்கிறான் என்று சொல்லித் தருகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரணப்படுக்கை, அதுல கடுமையா துன்பப்படுத்த ரசூலா வஃபாத் ஆனாங்க. ரசூலா நல்ல நிம்மதியா இருந்து அப்படிலாம் மௌத் ஆகல. உண்மையிலேயே இந்த உலகத்துல ஒரு நபர் மரணப்படுக்கை நேரத்தில் ஒரு நிம்மதியை அடையலாம்னு இருந்த ரசூலா அடையலாம். ஏன்னா வாழ்நாள் முழுக்க ஏராளமான துன்பங்களை அடைந்து கடைசியாக உலகத்தை விட்டு பிரியா விடை கொடுக்கிற நேரம். அப்ப இங்க நிம்மதியை இருந்திருக்கலாம். ஆனா அல்லாஹ் இந்த இடத்துல கூட கடுமையான காய்ச்சலை கொடுத்தாங்கிறத ஹதீஸ்ல நீங்க பார்க்கலாம். நபி அவர்களை நோயினால விசாரிக்க வருகிற தோழர் வந்து கேட்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, உங்க முகத்தை பார்க்கும்போது, சில பேருடைய முகத்தை பார்த்தாலே அவங்க அடையிற துன்பத்தை அந்த முகம் மூலமாக வெளிப்படுவதை பார்க்கலாம். நீங்கள் கடுமையான சிரமத்துல இருக்கிறீங்கன்னு உங்க முகத்தை பார்த்தா எனக்கு தெரியுதுங்கிறாங்க. அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் சொன்னார்கள், உங்களில் இரண்டு நபர் அடையக்கூடிய காய்ச்சலை நான் ஒருத்தன் அனுபவிக்கிறேங்கிறாங்க. ரெண்டு பேர் அடைஞ்சா காய்ச்சல் எப்படி இருக்கும், அந்த உடல் வலி வேதனை அதுக்கான பிணிகள் எப்படி இருக்குமோ அது மாதிரி எனக்கு நான் ஒருத்த அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறேன். அப்ப அந்த தோழர் அடுத்து கேட்கிறார், அப்ப கூலியில ரெண்டு தானே இருக்கும், வேதனையில ரெண்டுனா கூலி எத்தனை இருக்கும், ரெண்டு தானே இருக்கும். ஆமாங்கிறாங்க. சும்மாவா அல்லாஹ் கொடுப்பான், வேதனையில ரெண்டு கொடுத்த அல்லாஹ் கூலியிலே எனக்கு ரெண்டு தான் தருவான் அப்படிங்கிறத நபி அவர்கள் சொல்கிறார்கள். அப்ப இந்த உண்மையை நம்ம புரிஞ்சுக்கிட்டா நபி ஏன் அந்த இடத்துல இறைவன் மீது கோவப்படல? நபி எப்பவும் கோவப்பட மாட்டாங்க, அப்பவும் கோவப்படல. எதனால கோபம் வராது அப்படின்னா நமக்கெல்லாம் வந்துடும். கொஞ்சம் யதார்த்தமா நீங்க யோசிச்சு பார்த்தா நமக்கு வந்துடும். நான் எத்தனை சோதனை அனுபவிச்சுட்டேன், சாகிற நேரத்துல கூட அல்ல என்ன நிம்மதியா சாக விட மாட்டேங்கிறானேங்கிற வார்த்தை வந்துடும். உண்மையிலே இந்த வார்த்தை சொல்லலாம்னு யாரு சொல்லலாம்? நம்ம சமுதாயத்திலேயே நபி சொல்லலாம். நம்ம எவ்வளவு பாடுபட்டிருக்கோம், 23 வருஷம் எத்தனை இடத்துல அடிபட்டிருக்கிறோம், எவ்வளவு அவதூற சுமந்திருக்கிறோம், ஒன்னா ரெண்டா சொல்லி முடிக்கிறதுக்கு என்ற அளவிற்கு வேதனைப்பட்ட அல்லாஹுடைய ரசூல் அந்த மரணப்படுக்கையில பட்ட நோயை கூட நபி அவர்கள் கூலியா தான் பார்க்கிறாங்க. இதெல்லாம் எனக்கு கூலியா தரான், ஒண்ணு பாவத்தை மன்னிப்பான் அல்லது நன்மையை தருவான், எனக்கெல்லாம் நன்மையை தாரான் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் தங்களுக்கு ஏற்பட்ட சோதனைகளை கூட நன்மையாக பார்க்கிற ஒரு நிலை இருந்தது. அப்ப இதே மனநிலையில் நாம நம்முடைய வாழ்க்கையில் வரக்கூடிய சோதனைகளை கடக்க ஆரம்பிப்போமே ஆனால் இந்த சோதனைகளை இன்பமா மாத்திரலாம். அது எதுவுமே துன்பம் அப்படிங்கிறது இல்லை. அல்லாஹ் இப்படி நம்மளை வாழ வைக்கிறான், இந்த சூழ்நிலையில நம்மளை வாழ வைக்கிறான். இதுக்கப்புறமா சொர்க்கம் போனா இந்த சூழ்நிலை கேட்டாலும் உங்களுக்கு கிடைக்காது. நீங்க நோயில இருக்கிறீங்க அல்லது நீங்கள் வேறு வேறு பிரச்சனைகளில் அகப்பட்டு கிடக்கிறீர்கள். நீங்கள் சொர்க்கத்தையே அடைந்தாலும் இந்த பிரச்சனையை மறுபடியும் உங்களால் அனுபவிக்க முடியாது இல்ல. இதை அல்லாஹ் வாழ்நாளில் கொடுக்கிற ஒரு தர வாய்ப்பா நினைத்து கொண்டு அந்த சோதனைகளை கடக்க வேண்டும் என்பதற்கு நபி அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். இறை நம்பிக்கை கொண்ட அடியாருக்கு வரக்கூடிய எந்த பிரச்சனையா இருக்கட்டும், காலில் தைக்கக்கூடிய முள்ளு அது பெரிய வலியை தரப்போறது இல்லை, அதை அனுபவிக்காத மனுஷனும் கிடையாது. எனக்கு காலில் முள்ளு கூட குத்தல, ஒரு பிரச்சனையை நான் அனுபவிக்கலைங்கிற இடத்துல யாரும் இல்லை. அப்ப அதை கூட இறைவன் பாவத்திற்கான பரிகாரமாக மாற்றி தருகிறான் என்று நபி அவர்கள் சொன்னதை உணர்ந்து ஒவ்வொரு சோதனையுமே அதை அனுபவிக்கிற இடத்துல இருக்கணும். அல்லாஹ் சோதனையை கொடுக்கறான் அப்படின்னா அந்த சோதனையை அக்செப்ட் பண்ணிக்கங்கிறான், ஏற்றுக்கொள்ளுங்கள். அல்லாஹ் கொடுத்தான், ஒரு நன்மையை கொடுத்திருப்பான், நம்ம கடந்து தாண்டி போயிருவோம், சகிச்சுக்குவோம் அப்படின்னு ஏற்றுக்கொள்கிற மனநிலைக்குத்தான் அந்த பாவங்களை மன்னிக்கிறான் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. வல்ல இறைவன் அத்தகைய மன உறுதி கொண்ட இஸ்லாமியர்களாக நம்மை வாழ வைத்து மௌத்தாக்க வேண்டும் என்பதை ஒரு பிரார்த்தனையாக செய்து என்னுடைய உரை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.